அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தற்கொலை செஞ்சுக்கிறது சம்மந்தமாக கேட்குறேன். தற்கொலை செஞ்சுக்கிறவங்களுக்கு வந்து நிரந்தர நரகம் தான் கிடைக்குமா? அதே நேரத்தில் அவர்களுக்காக வந்து நம்ம தொழுகை ஜனாஸா தொழுகை தொழலாமா? அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்கலாமா என்பது சம்பந்தமான விளக்கத்தை வந்து சொல்லணும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
தற்கொலை செய்து கொண்டவர் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பாரா? அவருக்காக ஜனாஸா தொழுகையை நாம் நடத்தலாமா, பங்கேற்கலாமா, அவருக்காக பாவ மன்னிப்பு கோரலாமா என்றெல்லாம் கேட்குறீங்க. கேள்வி எண் 2386. தற்கொலை செய்து கொள்வது என்பது இஸ்லாத்தில் மிக பெரும் பாவங்களில் ஒன்றாக நமக்கு போதிக்கப்பட்டிருக்கு. தற்கொலை செய்து கொள்வது ஹராம். அதில் வந்துட்டு எந்த ஒரு அறிஞர்களுக்கும் மாற்று கருத்து கிடையாது இஸ்லாமிய அறிஞர் மத்தியில். காரணம், தெளிவாக திருக்குர்ஆனில் தடை இருக்குது, நிறைய சரியான ஹதீஸ்களும் இதற்கு வந்துட்டு தடை இருக்குது. மிக பெரும் பாவமாக நமக்கு இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கு. 4வது அத்தியாயத்தினுடைய 93ஆம் வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. வமை யக்துல் முஃமினம் முத்தஅம்மிதன் ஃபஜஸாஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா வகதிபல்லாஹு அலைஹி வலஅனஹு வஅத்த லஹு அதாபன் அதீமா. அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னாக்கா, அந்த நம்பிக்கை கொண்டவரை வேண்டுமென்றே கொலை செய்பவனுடைய கூலி வந்து நரகம்தான், அதில் அவன் நிரந்தரமாக இருப்பான், அவன் மீது அல்லாஹ்வுடைய கோபம் உண்டு, அவன் அல்லாஹ் வந்து அவனை சபித்தான், அவனுக்கு கடுமையான வேதனையை அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கின்றான் என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஒரு உயிரை வந்து வரம்பு மீறி கொலை செய்வது எப்படி வந்து மிக பெரும் குற்றமாக இந்த வசனத்திலிருந்து நம்ம விளங்குதோ, நான் அதாவது ஒரு மனிதர், ஒரு முஸ்லிமான ஒரு முமினா ஒருவர் மற்ற ஒரு முஸ்லிமே முமினோ கொலை செய்வது என்பது மட்டும் இந்த வசனம் குறிக்கல. மூமினாக இருக்கக்கூடிய ஒருவர் தன்னைத்தானே கொலை செய்து கொள்வது, தற்கொலை செய்து கொள்வது என்பதும் அதனுடைய கூலியும் கூட நரகம் என்று இந்த வசனத்திலிருந்து நமக்கு என்ன செய்துக்கலாம், தெளிவாக விளங்கலாம். அதுவும் நிரந்தரமாக இருப்பார் நரகத்தில் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்திலிருந்தும் கூட அல்லாஹ் வந்துட்டு தற்கொலை ஹராமாக்கி இருக்கிறான், கூடாது, நிரந்தர நரகம் என்று விளங்கக்கூடிய வகையில் இந்த வசனம் கூட ஆதாரமாக இருக்குது. ஹதீஸ்களில் கூட நிறைய உண்டு. உதாரணத்துக்கு 5778ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகின்றார்கள், மன் தரத்த மின் ஜபலின் ஃபகத்தல நஃப்ஸஹு ஃபஹுவ ஃபீ நாரி ஜஹன்னம யதரத்த ஃபீஹி ஹாலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதா. யார் வந்து ஒரு மலையினுடைய உச்சிக்கு சென்று அங்கிருந்து குதித்து தற்கொலை செய்து கொள்கிறாரோ அவர் நரக நெருப்பில் அதே போல் என்ன செய்வார், மேலே ஒரு பகுதியிலிருந்து திருப்பி என்ன செய்வார், கீழே குதிக்கக்கூடிய வகை. ஏற்கனவே நரகங்கிறது மிகப்பெரிய ஒரு அதாபு நெருப்பு, அங்கே அந்த அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு செட்டப் ஏற்பட்டு திருப்பி நீ எப்படி வந்துட்டு தற்கொலை செய்தியோ அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான்னா மேல் ஒரு மலை பகுதியிலிருந்து தற்கொலை செய்திருக்கிறான் இல்லையா, அதே மாதிரி அல்லாஹ் ஒரு செட்டப் அமைச்சு அங்கிருந்து திருப்பி அவர் குதிச்சு கொண்டே இருப்பார், குதிப்பார், கீழே மறுப்பார், திருப்பி இதே மாதிரி ஒரு அதாபுங்கிறது நடந்து கொண்டே இருக்கும் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யார் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்கிறாரோ அவரும் வந்துட்டு தனது விஷத்தை கையில் வைத்திருந்தபடியே நரக நெருப்பில் என்றென்றும் அவர் நிரந்தரமாக குடித்து கொண்டே இருப்பார். அப்படியே குடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், அதுவும் மிகப்பெரிய அதாப். அது போக யார் ஒரு கூரிய ஆயுதத்தால் தற்கொலை செய்து கொள்கிறாரோ அவருடைய கூரிய ஆயுதத்தை அவர் தமது கையில் வைத்துக்கொண்டே நரக நெருப்பில் தமது வயிற்றில் தாமே என்றென்றும் நிரந்தரமாக அதனால் குத்தி கொண்டே இருப்பார். வயிற்றுல குத்தி கொண்டுக்கிட்டார் அப்படின்னாக்கா அப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்பார். நெஞ்சில குத்தி கொண்டுகிட்டு இருந்தாருன்னா நெஞ்சில குத்திக்கிட்டே இருப்பார் என்ற கருத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே இது வந்து சாதாரண ஒரு பாவம் கிடையாது, இது மிகப்பெரிய பாவம். அதாவது நிரந்தரமா இருப்பான் அப்படிங்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொன்னா போதும் நிரந்தரம்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரந்தரங்கிறது அந்த கருத்து தான் மூன்று சொற்களை கொண்டு இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. ஹாலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதா. ஹாலிதன்னாலும் நிரந்தரம் தான் அர்த்தம், முஹல்லதன்னாலும் நிரந்தரம் தான் அர்த்தம், அபதன் என்றாலும் நிரந்தரம் தான் அர்த்தம். ஏதோ ஒன்று சொன்னாலே போதும். ஆனால் எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு வந்துட்டு கோபம் ஊட்டக்கூடிய, அல்லாஹ் நரகத்துல போடக்கூடிய அளவுக்கு ஒரு மிக பெரிய பாவமாக இருக்குதுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மூன்று தடவை சொல்றாங்க. நிரந்தரங்கிறத வந்துட்டு மூன்று வார்த்தைகள்ல அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. அப்போ இது மிகப்பெரிய ஒரு பாவம், அல்லாஹ் வந்துட்டு மன்னிக்க மாட்டான் என்ற ஒரு நிலையில உள்ள ஒரு பாவமாக நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாஸா தொழுகை தொலை வச்சிருக்கிறாங்களா இந்த மாதிரி தற்கொலை செய்தவருக்கு அப்படின்ற எடுத்து பார்த்தோம்னா முஸ்லிமினுடைய 1624ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு, ஜாபிர் பின் சமூரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு முறை என்ன ஆகுது அப்படின்னாக்கா, உத்திய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ரஜுலின் கத்தல நஃப்ஸஹு, ஒரு மனிதர் வந்து தன்னைத்தானே ஒரு அகலமான அம்பை வைத்து தற்கொலை செய்து கொள்கிறார். அவருடைய ஜனாசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கொண்டு வரப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு என்ன செய்யலை, அவங்களுக்கு வந்துட்டு ஃபலம் யுசல்லி அலைஹி, அவர்களுக்காக தொலை வைக்கலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யலை, கொண்டு வரப்படுது, ஆனால் அவங்க என்ன செய்யலை, தொலை வைக்கலை என்று தெளிவாக நமக்கு இந்த ஹதீஸ்லேயே வந்துட்டு ஆதாரம் இருக்குது. அதே போல் இது போல் நிறைய ஹதீஸ்கள் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, தற்கொலை செய்து கொண்டவருக்காக நான் தொலை வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. மற்றொரு ஹதீஸை எடுத்துக்கோமா, புகாரோட 6606ஆம் இலக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய நீண்ட ஹதீஸ் தான். ஒரு வந்துட்டு அல்லாஹ்வினுடைய பாதையில் போர் புரியறதுக்கே வரார். ஆனால் அவருக்கு வந்துட்டு அவர் எந்த அளவுக்கு வீரதீரமாக இருக்கிறாருனாக்கா எல்லாரும் வந்துட்டு அவரை பார்த்து அதிசயிக்கிறாங்க, இன்னும் இவ்வளவு கடுமையாக போரிடுறாருன்ட்டு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செஞ்சிடுறாங்கன்னா அவரை வந்து அவர் நரகவாசின்னு சொல்லிடுறாங்க. அப்போ மக்கள் எல்லாம் வந்துட்டு சிலருக்கு சந்தேகமே வந்துட்டு ஏற்பட்டுருது, எப்படி இவரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு நரகவாதின்னு சொல்லுவாங்க என்று சஹாபாக்களே சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு நிலைமையாயிருச்சு. அப்படியே ஹதீஸ்ல வார்த்தை வருது, நீங்கள் தமிழாக்கத்தை கூட எடுத்து பார்க்கலாம். இப்போ நிலைமை இப்படி இருக்கும் பொழுது அந்த மனிதருக்கு வந்துட்டு அடிபட்டு போரில் வந்துட்டு காயம் ஏற்பட்டு இந்த காயத்தினுடைய வேதனை தாங்க முடியாமல் அவர் என்ன செஞ்சுக்கிறாரு, தனது அம்பு கூட்டிலிருந்து ஒரு அம்பை எடுத்து அவரே வந்துட்டு குத்தி கொள்கிறார். அதில் அதாவது என்ன, அது என்ன தற்கொலை தானே, தற்கொலை செய்து கொள்கிறார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஓடி வந்து என்ன செய்கிறாங்கனாக்கா, அல்லாஹ்வின் தூதரை, நீங்கள் சொன்னது உண்மை ஆயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே தற்கொலைங்கிறது ஹராமான ஒன்று, பாவமான ஒன்று, நரகத்தில் சேர்க்கக்கூடிய ஒன்று. நபி ஸல்லல்லாஹு பாடம் எடுத்திருக்காங்க சஹாபாக்களுக்கு. அதனால தான் வந்த உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி இடத்துல வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னது மாதிரியே ஆயிடுச்சு, அவர் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லி, அதான் நரகவாசியில் ஒருத்தர் ஆயிட்டாருன்ட்டு சஹாபாக்கள் அந்த கருத்தில் சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, பிலாலை கூப்பிட்டு, பிலாலே எழுந்து சென்று நீங்கள் என்ன செய்யுங்க, இறை நம்பிக்கையாளர் தவிர வேறு யாருமே சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அல்லாஹ் வந்து இந்த மார்க்கத்தை வந்து பாவியான ஒரு மனிதனின் மூலமாகவும் கூட வலுவூட்டுவான் என்று அறிவிப்பை செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இறை நம்பிக்கையாளர் தவிர யாரும் சொர்க்கத்தில் நுழைய முடியாதுன்னு ஏன் சொல்கிறாங்க? மரணித்தவர் அவ்வளோ அல்லாஹ்வினுடைய பாதையில் வந்திருக்கிறார். அந்த அளவுக்கு வெளியிலிருந்து பார்த்தா எல்லாரும் வந்துட்டு இவ்வளவு தைரியசாலி, இவ்வளவு அல்லாவுக்காக வந்துட்டு தியாகம் செய்யக்கூடியவர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர் தற்கொலைங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பாவம் சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்களேன். அந்த சிந்தனை கூட நம்மளுக்கு வந்துடக்கூடாது. அப்போ அவ்வளோ பெரிய பாவம் இருக்கிறனால தான் அவர் இறை நம்பிக்கையாளரே இல்லைங்கிறாங்க. அதுதான் அதனுடைய, அதை இறை நம்பிக்கையாளர் தவிர யாரும் சொர்க்கத்தில் நுழைய முடியாதுன்னு என்ன அர்த்தம்? இவர் இறை நம்பிக்கையாளர் இல்லை என்று அர்த்தம். இவர் நரகவாசி என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ எந்த அளவுக்கு மிக ஒரு பெரிய பாவமாக இருக்கு. மற்றொரு ஹதீஸ் இப்போ முஸ்லீம்ல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அதே போல தற்கொலை செய்து கொண்ட ஒரு மனிதர் கொண்டு வரப்படும் ஜனாசா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து ஃபலம் யுஸல்லி அலை, அவருக்காக தொழுகை நடத்தலை. இது 2309ஆம் இலக்கத்தில் முஸ்லீமில் உண்டு. முஸ்லீமினுடைய நம்பர் மாறுபடலாம், தமிழ் ஆக்கத்துக்கும் நாம சொல்லக்கூடிய நம்பர் இருக்கும். அப்போ இந்த மாதிரி நிறைய ஹதீஸுகளை வந்துட்டு உண்டு. அப்போ இந்த மாதிரி தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தொழுவ வைக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, மாற்று கருத்து வைக்கக்கூடியவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, நாம வந்து தொலை வைக்கலாம் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது அந்த அறிஞர்கள் என்ன ஆதாரத்தை சொல்கிறாங்கனாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கடன் வாங்கின ஒருத்தர் வந்து கடனை செலுத்தாமையே மரணிச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொழுகை நடத்தாமல் அவங்க வந்துட்டு, அதாவது நீங்களே என்ன செஞ்சுக்கோங்க, உங்களுடைய தோழருக்காக சல்லு அலா சாஹிபுக்கும் உங்களுடைய தோழருக்காக நீங்களும் தொலை வைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா இந்த தற்கொலை சம்பந்தமாக வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸ்லையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்கலை, தொழலை அப்படின்ற ஒரு அந்த ஒரு பகுதி மட்டும்தான் ஹதீஸ்ல இருக்க தவிர வேறு எங்கேயுமே நீங்கள் போய் இந்த கடன் வாங்கினவருக்கு சொன்னாங்கல்ல சல்லு அலா சாஹிபுக்கும், இவங்க வந்து நீங்கள் போய் உங்களுடைய தோழருக்கு நீங்கள் தொலை வைங்க அப்படின்ட்டு எங்கேயுமே சொல்லலை, மறுத்துட்டாங்க, தொலை வைக்க முடியாதுன்ட்டாங்க. அப்போ இதுதான் அல்லாஹ்வின் தூதரருடைய நமக்கு அல்லாஹ்வின் தூதர் இடத்துல உள்ள முன்மாதிரி இதுதான். அல்லாஹ் திருக்குர்ஆன் 33வது அத்தியாயம் 21வது வசனத்தை சொல்லும் பொழுது, அல்லாஹ்வின் இறுதி நாளையும் நம்பி அல்லாஹ்வை வந்துட்டு அதிகம் அதிகம் நினைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடத்து அழகிய முன்மாதிரி இருக்குங்கிறான். அப்போ அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொலை வைக்கல, சஹாபாக்கெல்லாம் சேர்ந்து தொழுதாங்க என்ற ஒரு ஹதீஸ் இருக்குமே ஆனால் நாம் அதை அமல்படுத்தலாம். ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஒரு ஹதீஸையும் யாராலுமே காண்பிக்க முடியாது. அப்படி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்கல அப்படின்னா அந்த இடத்துல யாருமே தொழலை, அவ்வளவுதான், அவங்கள போய் அடக்கிட்டாங்க என்று தான் நம்ம விளங்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இப்படி தற்கொலை செய்து கொள்பவர் வந்துட்டு நிரந்தர நரகத்துக்கு சொந்தமானவர்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஜனாசா தொழுகை என்றாலே என்ன?
ஜனாஸா தொழுகை என்றாலே அவருக்காக பாவமன்னிப்பு கோர்றது தானே. அதாவது அல்லாஹ் முடிவு எடுத்துட்டான், உனக்கு வந்துட்டு நரகம் தான் சொல்லி அல்லாஹ் சொன்ன பிறகு இல்லை நான் அவருக்காக அல்லாஹ் நீ மன்னிச்சிரு அப்படின்னா அல்லாஹ் நிர்பந்தப்படுத்துற மாதிரி ஆகுது. அல்லாவே இது நான் செய்ய மாட்டேன்னு சொல்றேன், அதை நீ செய்யணும் அல்லாஹ் இடத்துல கேட்கக்கூடிய வகையில் அமையுது. அப்போ அந்த மாதிரி நம்ம செஞ்சிடக்கூடாது. இன்னும் தொழுகையை குறித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு? அதாவது சல்லு கமா ரஐத்து மூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்க. அப்போ தொழுகை விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முன்மாதிரி. அவங்க தொலை வைக்கலை அப்படிங்கும் பொழுது நாமும் தொழுவை என்பது நாமும் ஜனாசா தொழுகை தொழக்கூடாது. ஆனால் இந்த தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவருக்கு ஜனாசா தொழலாமா கூடாதா என்பதை பொறுத்த வரைக்கும் அறிஞர்களிடத்துல மாறுபட்ட கருத்து இருக்குது. தற்கொலை ஹராமுங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை, பெரிய பாவங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருக்கு தொலை வைக்கலாமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் மாற்று கருத்து இருக்குது. அதிகமான அறிஞர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா தொலை வைக்கலாம் என்ற கருத்துல தான் அதிகமான அறிஞர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஹனஃபி மதுஹப்ல உள்ள கருத்து அதுதான். அதே போல் சமகாலத்து கொஞ்ச நாள் முன்னாடி வாழ்ந்த இப்னு பாஸு, அதே அதுக்கு முன்பு இப்னு தைமியா, இப்னு கையும் போன்ற இந்த மாதிரியான அறிஞர்களும் வந்துட்டு இமாம் ஷாஃபி, கதாதா, நஹை, இப்ராஹிம் நஹை, அதே போல் ஹசன், நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, தொலை வைக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. சிறிய அளவுக்கானவர்கள் தான் வந்துட்டு இல்லை இது கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமாக இமாம் அவுசாயி, அதே போல் உமர் இப்னு அப்துல் அசீஸ் போன்றவங்கெல்லாம் கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம வந்து மெஜாரிட்டி மைனாரிட்டி வச்ச முடிவு எடுக்கணும், நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில் தான் முடிவெடுக்கணும். இப்போ எதனால ஒருத்தவங்க சரி தொழலான்னு சொல்கிறாங்க, எதனால அவங்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கணும்ல. இந்த ஹதீஸ்கள்லாம் வந்துட்டு நிரந்தர நரகத்துக்கு செல்வார் அப்படின்ட்டு ஹதீஸ் எல்லாம் வந்து யாருமே எந்த தரப்பும் மறுக்கலை. ஆனால் அதை எப்படி அவங்க கடந்து சென்று விடுகிறார்கள் என்றால், அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஒரு எச்சரிக்கை செய்யறதுக்கு அப்படி சொன்னாங்க. அது வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வந்துட்டு தொழலை, மற்றவங்க வந்துட்டு தொழுகிறதுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு சமுதாயத்தில் ஒரு தற்கொலை செய்து கொண்டாருன்னா அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பெரிய இமாமு முக்கியஸ்தர்லாம் தொலை வைக்கக்கூடாது, மற்றவர் தொலை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி ஹதீஸ் இல்லையே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்கலைன்னு சொல்லி முடிஞ்சு வேற யாரும் தொலை வச்சாங்கன்னு இருந்தால் தொலை வச்சுட்டு போயிடலாமே, பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லாத போது நாமளா ஊகிச்சு கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொலை வைக்கலை அப்படின்னா அத்தோட ஹதீஸ் முடிஞ்சு, அத்தோட அது மட்டும் இருந்துச்சுன்னா கூட சரி மற்றவங்க தொலை வச்சிடலாம்னு சொல்லிடலாம். தற்கொலை எப்படிப்பட்ட பாவம்னு சேர்த்து நம்ம ஆகத்து சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ் திருக்குர்ஆன் நிரந்தர நரகங்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை 3 தடவை ஹாலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதான்னு சொல்லி அவ்வளவு அழுத்தம் திருத்தமாக நரகத்திற்குரிய பாவம், சாதாரண நரகத்திற்குரிய பாவம்னா அதாவது நரகத்திற்குரிய பாவம் மட்டும் கிடையாது, நிரந்தர நரகத்திற்குரிய பாவம். எப்படி ஷிர்கு செய்தா குஃபுரில் இருந்தா நிரந்தர நரகமோ அந்த மாதிரியான லெவலுக்கு வந்துட்டு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அதுக்கப்புறம் போயிட்டு நாம நின்றுட்டு அல்லாவிடத்துல போய் அல்லாவே இவருக்கு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவது, அவருக்காக ஜனாசா தொழுவது என்பதெல்லாம் அது சரியான கருத்தா தெரியல. 2 கருத்துக்கள் உண்டு. அதிகமான அறிஞர்கள் வந்துட்டு தொழ வைக்கலாம் தொழலான்னு சொன்னாலும் அவர்கள் எந்த ஒரு வலுவான ஒரு ஆதாரத்தையும் முன் வச்சு என்ன செய்யலைன்னா தொழ வைக்கலான்னு சொல்லலை. ஆனால் அதே சமயம் புகாரி, முஸ்லீம் போன்ற மற்ற நிறைய ஹதீஸ் கிரந்தங்களில் உள்ள விஷயங்கள் என்ன எப்படி இருக்குன்னா, நபிசாஸ்திரம் தொலை வைக்கலை அப்படின்னா நபிசாஸ்திரம் அவரிடத்துல நம்மளுக்கு முன்மாதிரி இருக்கு, இப்போ நாமளும் வந்து தொலை வைப்பது என்பது கூடாது. அதே போல் அவருக்காக பாவ மன்னிப்பு கேட்பது என்பது கூடாது. ஏன்னா எந்த விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு முடிவு சொல்லலையோ அல்லது நீ கேட்டுக்கலான்னு விட்டுட்டானோ, பாவ மன்னிப்பு கேட்டுக்கலாம்னு விட்டுட்டானோ, அந்த மாதிரியான விஷயத்துல நாம வந்துட்டு கேட்டுக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு செயல், உதாரணம் இங்கே நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்க தற்கொலை பற்றி அல்லாஹ் தெளிவு குறிப்பிட்ட அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதர் என்ன சொல்றாங்க, நிரந்தர நரகம், மன்னிப்பு கிடையாது அப்படின்ட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு நமக்கு ஹதீஸை சொல்வதை நம்ம பார்க்க முடியுது. அதே போல் வந்துட்டு இப்போ மற்ற என்ன ஒரு வாதம் வைப்பாங்க அப்படின்னாக்கா, இன்னல்லாஹ் லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் வந்துட்டு ஷிர்கை தவிர மற்ற பாவங்களை தன் நாடியவருக்கு மன்னிப்பான் அப்படிங்கிறான். இது வந்து பொதுவான ஒரு அளவுகோல் தான். ஆனால் இந்த ஒரு தற்கொலை செய்து கொண்டவர் எப்படி எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறை நம்பிக்கையாளர் தவிர யாருமே வந்துட்டு என்ன செய்ய மாட்டாங்க, சுவனத்தில் செல்ல மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தற்கொலை செய்து கொண்டவர் வந்து இறை நம்பிக்கையாளர் லிஸ்ட்டில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வரலை அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. ஆனாலும் கூட இது வந்துட்டு ஆஸ் அ ரூல் நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னாக்கா, தற்கொலை நிரந்தர நரகம். ஆனால் அல்லாஹ் நாடுனா யாரை வேணா மன்னிப்பான், அல்லாவை கொஸ்டின் கேட்கறதுக்கு யாருக்கும் கிடையாது. ஆனால் நமக்கு சொல்லப்பட்டுள்ள கட்டளை என்னமோ அதுதான் நம்ம பின்பற்றணும். அல்லாஹ்வினுடைய அதிகாரம் மன்னிப்பு அப்படிங்கிறது அவன் கையில் இருக்கு. அவன் யார் நாடுறானோ அவனா மன்னிக்கிறதுங்கிறது வேற. நான் யாருடைய பாவத்தை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றானோ அப்படிப்பட்ட ஒரு மனிதருடைய ஒரு பாவம், அப்படிப்பட்ட ஒரு பாவத்திற்காக அல்லாஹ்வே அவர் மன்னிச்சிட்டு. இப்போ உதாரணமாக ஷிர்கு இருக்கு, ஷிர்க்குக்கு வந்து அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்ல நேரடியாக வார்த்தையில. அதே மாதிரி எப்பொழுதுமே வந்துட்டு நிரந்தரமாக ஒருத்தன் நரகத்தில் தான் அவன் ஒருத்தனை நரகத்தெல்லாம் போடுவேன்னு சொல்வதுக்கு அதனுடைய அர்த்தம் என்ன? மன்னிக்க மாட்டேன் என்றுதான் அதனுடைய அர்த்தம். அப்போ ஒரு மனிதனுடைய ஒரு கடைசி செயல் தற்கொலையாக அமைந்து விடுமே ஆனால் அவருக்கு வந்துட்டு ஜனாசா தொழுகை என்பது கூடாது, பாவ மன்னிப்பு என்பதும் கூடாது என்பது என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் குறைவாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கருத்து தான் நமக்கு ஏற்புடையதாக நமக்கு இருக்கிறது. ஆனால் அதே சமயம் வந்துட்டு தற்கொலை நம்ம செய்வதன் காரணத்தினால நாம் வந்து இப்போ உதாரணமாக ஒரு மாத்திரை சாப்பிட்றோம். இப்போ ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க, கணவனிடத்துல இருந்து எதுவும் சாதிக்கணுங்கிறதுக்காக மிரட்டுறதுக்காக மாத்திரை சாப்பிட்றாங்க. சாகணுன்ற ஒரு முடிவெல்லாம் கிடையாது, சும்மா மிரட்டலுக்கு. ஆனால் அப்போ வந்துட்டு அவங்க செத்து போயிட்டாங்க எதிர்பாராத விதத்தில். அவர் அந்த லிஸ்ட்டில் போடலாமா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. ஏதேனும் ஒரு வகையிலையாச்சும் ஏதோனும் ஒரு லூப் ஹோல் இருந்தாலும் சரி, ஏதேனும் ஒரு வகையில் இவர் வந்துட்டு தற்கொலை தான் அவர் செய்து கொள்ளணும் அப்படின்ட்டு இல்லாமல் வேறு, இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்துட்டு தலையை போட்டு செவுத்துல நல்லா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு, அல்லது தலைவலிக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக நல்லா அடிக்கிறார் தலையில், அடிச்சடியில் அவர் செத்து போயிட்டார். அப்போ அவர் வந்துட்டு அந்த லிஸ்ட்டில் ஹராமா அப்படின்னா கிடையாது. யார் ஒரு தெளிவாக இப்போ உதாரணமாக ட்ரெயின் இருக்குது, ட்ரெயினில் போய் இப்போ நான் சாவேன்னு போய் ட்ரெயினுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்க வேண்டியது, இந்த நான் சாவேன்ட்டு தெரியும், அல்லது இப்போ கயிற்றுல போட்டுக்கிட்டு இறக்க போய் கழுத்தில் வந்துட்டு மாட்டிட்டு சாக வேண்டியது, நான் அதை தான் செய்யறேன், தற்கொலை தான் செய்கிறேன் அப்படி தெள்ள தெளிவாக ஒருத்தர் போய் செய்வாரே ஆனால் அவருக்கு வந்து நாம் வந்து என்ன செய்ய முடியாது, நாம் பாவ மன்னிப்பு என்பது கோருவது, அதே போல் ஜனாசா தொழுகை தொழ வைப்பது, இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம செய்ய முடியாது. காரணம் என்னன்னா, இது ஜனாசா தொழுகை என்பது ஒரு இபாதத் தானே, இறை வணக்கம் தானே.
ஹராம் ஹலால் போன்ற அந்த மாதிரி உணவு சம்பந்தமான குடிபான சம்பந்தமான விஷயம் கிடையாது. இபாதத் அப்படிங்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு காண்பிச்சிருக்கணும் அல்லது அனுமதி அளிச்சிருக்கணும். அப்படி இல்லையே, ஜனாசா தொழுகைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைத்தார்கள் அல்லது மற்ற தோழர்கள்லாம் நீங்கள் தொழுதுக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னு இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. நாமளும் என்ன செஞ்சிடலாம், சரி எல்லாம் தொழுங்க, பாவ மன்னிப்பெல்லாம் கேட்கலாம், அல்லாஹ் நான் என்ன முடிச்சான்னு சொல்லிடுவான், அல்லாஹ் நாடினால் மன்னிச்சிருவான் என்று நம்ம சொல்லலாம். ஆனால் அப்படியா நிலைமை அப்படி கிடையாது. இல்லை, தெளிவான ஆதாரம் என்று இது அதாவது நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லி வந்துட்டு என்ன சொல்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு சொல்கிறாங்க, திருக்குறானே அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த அடிப்படையில் வந்துட்டு தற்கொலைக்கு வந்துட்டு ஜனாசா தொழுகை தொழுவது என்பது அதில் பங்கேற்பதோ, தலைமை தாங்கி தொழுகை நடத்துகிறதோ, அதே போல் அவருக்கா பான்மிப்பு கேட்கறது, இதெல்லாம் வந்துட்டு கூடாது என்று சிறிய அளவுன அறிஞர்கள் சொன்னாலும் அதுதான் வந்துட்டு குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் ஆதாரத்தை முன்வைத்து சொல்வதாக நமக்கு தெரிகிறது. இன்னும் மற்றொரு கூடுதல் என்னன்னா, இந்த மாதிரி தொலை வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை ஒரு வாதமும் என்ன சொன்னோம் நம்ம முன்னாடி குறிப்பிட்டோமே, அது வந்து ஒரு எச்சரிக்கையாக அப்படி சொன்னாங்க. அதிகமான பேர் அந்த மாதிரி தற்கொலை பண்ணிடக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எச்சரிக்கைக்காக அப்படி செஞ்சாங்க அப்படின்னா, சரி அந்த ஒரு நோக்கம் ஃபுல்ஃபில் ஆகணும்னா கூட ஆமாம் அதுதானே செய்யணும். இப்போ ஒவ்வொருத்தரும் வந்துட்டு இப்போ எல்லா ஜமாத்தாரும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க என்னன்ட்டு, இனி தற்கொலை செய்தவர்கள் ஜனாசா தொழுகை நாங்கள் நடத்த மாட்டோம் அப்படின்னு. இது இந்த மாதிரி முடிவு எடுத்தாங்கன்னா இது தற்கொலை கம்மியாகுமா அதிகமாகுமா? தற்கொலைங்கிறது இல்லாமல் போயிடும். ஏன்னா நம்ம இந்த உலக வாழ்க்கையை தான் இப்படி வாழ்ந்துட்டோம். மறுமையில் போய் சும்மா கொஞ்சம் சிறிய நாட்கள் இருக்கிற மாதிரி, சில வருடங்கள் இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. காலிதன் அதை எப்பவுமே நரகத்திலே இருக்கணுங்கிற அளவுக்கு ஒரு நிலைமையாக ஏற்பட்டுரும் அப்படின்னு பயந்து கொஞ்சம் சின்ன அளவுக்கு ஈமான் உள்ளவனும் கூட என்ன செய்ய மாட்டான், தற்கொலை செய்வதை விட்டுருங்க, அந்த எண்ணத்துக்கே வராதே. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி ஜனாசா தொழுகை தொலை வைத்ததற்கான, தற்கொலை செய்தவருக்கு வந்து தொலை வைத்ததற்கான எந்த ஆதாரம் இல்லைங்கிறனால நாமும் அந்த மாதிரி தொழுகை வைக்கிறது, பங்கேற்பது, அதே போல் பாவமன்னிப்பு கேட்பதெல்லாம் அது சரியான ஒரு முறை கிடையாது. அது அதிக பிரசங்கித்தனம். அல்லாஹ் தன்னுடைய முடிவை சொல்லிட்டான், கூடாது, நான் வந்துட்டு அவரை வந்துட்டு என்ன செய்வேன், நரகத்தில் வந்துட்டு எப்பொழுதுமே இருப்பேன், போட்டு விடுவேன், நரகத்தில் தான் இருப்பான்ட்டு அல்லாஹ் முடிவெடுத்த பிறகு அந்த முடிவை தெரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் நீ வந்துட்டு கொஞ்சம் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேட்பது என்பது அது வந்துட்டு முறை அல்ல. எனவே நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகள் மூன்றுக்குமே வந்துட்டு இல்லை, கூடாது என்பதுதான் பதில். அதே சமயம் வேறு ஏதேனும் ஒரு லூப் ஹோல் இருக்குது, இவர் வந்துட்டு தவறுதலாக செஞ்சிட்டாரு அல்லது தப்புன்னு உணர்ந்துட்டாரு, அந்த மாதிரி ஏதேனும் ஒரு லூப் ஹோலுங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்துச்சுனாக்கா நாம் அதன் காரணத்துக்காக அவருக்காக அவரோட ஜனாசா தொழுகை தொலை வைக்கலாம் என்பதுதான் அதிகபட்சமாக நாம் வந்துட்டு இதன் மூலமாக சொல்ல முடியும்.